வணக்கம். தீபிகா அதிர்வுகளுக்காக நான் ராகவ் குமார். உங்களை பார்க்க, உங்களை பேச, உங்களிடம் பழக இது ஒரு நல்ல வாய்ப்பாக, இது ஒரு நல்ல களமாக இந்த தீபிகா அதிர்வுகள் இருக்கும். சரி, இப்போது நம்ம இந்த டயத்தில் ஒரு விஷயம் வந்து பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. இது இந்த விஷயம் கிடையாது, ஒவ்வொரு வருஷமும் வந்து இந்த நாட்கள் இருக்கு இல்லையா, இந்த பிப்ரவரி 6க்கு அப்புறமே ஒரு விஷயம் வந்து எல்லா மீடியாலையுமே வந்து பேசப்பட்டுக்கிட்டே இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதலர் தினம், வேலண்டைன்ஸ் டே. அது நம்ம நாட்டு கல்ச்சரா இல்லை மேல்நாட்டு கல்ச்சரா, இப்படி நம்ம நிறைய விஷயங்களை வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருப்போம். நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். ஏன்னா காதலும் காதல் சார்ந்த விஷயங்களும் வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு பொதுமொழி. நம்ம உலகம் முழுக்க பழைய லாங்குவேஜ் இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது, தமிழ் இருக்குது, கன்னடா இருக்குது, மலையாளம் இருக்குது, இப்படி பல லாங்குவேஜஸ் இருக்குது. ஆனால் காதல் என்பது வந்து ஒரு பொதுமொழி. பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த கிட்டத்தட்ட இந்த வாழ்த்து அட்டை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மறைஞ்சு போய் 25 வருஷம் மேலே ஆச்சு. ஆனால் இந்த காதலர் தினத்துக்கு மட்டும்தான் மறுபடியும் அதுக்கு உயிர்ப்பு வருது. மறுபடியும் போய் வாழ்த்து அட்டைகளை போய் ஒரு 10 ரூபா கூட பெறாத ஒரு வாழ்த்து அட்டையை 100 ரூபாய்க்கு போய் நம்ம பையன் வாங்குவான். எதுக்கு அப்படின்னா தனக்கு பிடிச்ச பொண்ணுக்கிட்ட போய் ப்ரப்போஸ் பண்ணுறதுக்காக. ஸோ இப்படி வந்து தன்னை பிடித்தவர்களிடம் வந்து ப்ரப்போஸ் செய்வதற்காகவும், ஏற்கனவே காதலில் இருக்கிறவங்க வந்து ஒரு கொண்டாடுறதுக்காகவும் இந்த காதலர் தினத்தை ஒரு முக்கியமான நாளாக பார்க்குறாங்க. இந்த காதல்ன்றது எப்பயுமே பேசுபொருளாக நம்ம இந்தியாவில் இருந்திருக்கு. இலக்கியங்களில், கவிதைகளில், மற்ற நாடகங்கள் எல்லாமே காதல்ன்ற ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து பேசப்பட்டுக்கிட்டே வருது. காதலில் வந்து எப்படி நம்ம தமிழ் சினிமா கையாண்டிருக்கு, காதலோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து தமிழ் சினிமாவில் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம தமிழ் சொசைட்டி வந்து காதலை கொண்டாடிய ஒரு கலாச்சாரம் தான். ஆனால் கலாச்சார ரீதியான்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சங்க காலத்தில் வந்து நிறைய கவிதைகள் வந்து காதலை பற்றி பேசியிருக்காங்க. யானும் யானும் யாயா ஹீரோ சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் வந்து காதலை பின்புலகம் வந்து கொண்ட வந்து ஒரு கவிதை தான். கம்பரே வந்து 1000 வருஷத்துக்கு முன்னாடி அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால் அப்படின்னு வந்து எழுதியிருக்காரு. ஆனால் சொசைட்டியில் ஏகப்பட்ட ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதால நம்ம சொசைட்டியில் நார்மலாக காதலை வந்து ஏற்றுக்கிறது இல்லை. காதலுங்கிறது வந்து ஒரு தனியாக வைக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. இன்றைக்கும் பேசவும், இன்றைக்கும் வந்து அதிகமாக வந்து டிஸ்கஸ் பண்ணப்படவும், நிறைய விஷயங்கள் ஒரு விவாத பொருளாகவும் இருக்கக்கூடிய ஒரு அம்சம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காதல், இந்த லவ் நம்ம தமிழ்நாட்டில். ஏன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வளர்ந்த ஒரு நூற்றாண்டில் ஏஐ வந்துருச்சு, அடுத்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்திருக்கு, ரோபோட்டிக் வந்துருச்சு. இவ்வளவும் காலகட்டத்தில் ஒரு தன்னுடைய பெண் வந்து வேற ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு பையனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்ற ஒரு காரணத்துக்காக ஆணவ கொலை பண்ணக்கூடிய ஒரு களமும் நம் தமிழ்நாடு தான். காதலுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து தமிழ் சினிமாவில் ரொம்ப அதிகம். ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா யார் வந்து காதல் படங்களில் ஜெயிக்கிறாங்களோ அவருங்க தான் வந்து அடுத்த கட்டத்து ஒரு ஹீரோவாக வருவாங்க. இன்றைக்கி நேற்று இது நடக்கலை. நீங்கள் பின்னால் பார்க்கக்கூடிய வந்து பெரிய ஆக்ஷன் ஹீரோவோ இல்லை மாஸ் ஹீரோவோ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் ஆரம்ப காலத்தில் நம்ம வந்து காதல் படங்களை நடித்தவங்க தான். ஃபார் எக்ஸாம்பிள் MGR, Sivaji Ganesan, நம்ம Rajini sir, super star Rajini, உலகநாயகன் கமலஹாசன், நம்ம தனுஷ், இப்படி பல பேர் நம்ம வந்து இந்த ஒரு காதல் படங்களில் ஜெயிச்சதுக்கப்புறம் தான் இன்றைக்கி வந்து அவங்க வேறு ஒரு பரிணாமத்தை நோக்கி நகர்ந்திருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற எல்லா மாஸ் ஹீரோவுக்கும் காதல் படங்கள் தான் வந்து அடித்தளமாக அமைஞ்சிருக்கு. ஸோ வந்து காதல்ங்கிறது வந்து வாழ்க்கை சம்மந்தப்பட்டது மட்டும் கிடையாது. சினிமாவில் இருக்கிறவங்க அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கும் வந்து ஒரு காதல் வந்து ஒரு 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 முக்கியமான ஒரு பிளாட்ஃபார்மாக அவங்க கரியரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அரசியலில் பரபரப்பாக உள்ள நுழைஞ்சிருக்க நம்ம தளபதி விஜய் அவர்களுடைய ஆரம்ப காலகட்ட வெற்றிகள்லாம் பார்த்தீங்கன்னா காதல் படங்கள் தான். நம்ம தல அஜித் அவருடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் நிறைய காதல் படங்களில் தன்னுடைய வித்தியாசமான நடிப்பை காட்டி தான் இன்றைக்கி வந்து அதுக்கப்புறம் அவர் வந்து இன்றைக்கி தலைன்னு வந்து கூப்பிடுறாங்க. ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாருக்குமே காதல் திரைப்படங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு பேஸாக அமைஞ்சிருக்கு. ஏன் வந்து காதல் திரைப்படத்தை வந்து அவங்க அந்த காலத்தில் செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதல் சம்மந்தப்பட்ட கதைகளில் மட்டும்தான் நீங்கள் வந்து ஒரு வித்தியாசமான கதைக்களத்தை தேர்ந்தெடுக்க முடியும். அங்கே தான் நடிப்புக்கான ஸ்கோப்பும் வந்து அதிகமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால காதல் திரைப்படங்களை ஆரம்ப காலத்தில் எல்லா ஹீரோக்களும் வந்து எடுத்தாங்க. 1950s 60ஸ்லாம் பார்த்தீங்கன்னா புராண காதல்களை எடுத்து அப்படியே படமாக எடுத்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம சிவாஜி கணேசன் நடித்த அம்பிகாபதி, இப்படி பல படங்களை சொல்லலாம். ஆனால் அது காலகட்டங்கள் மாற மாற சமூகமும் காதலும், அன்னைக்கு இருக்கிற ஒரு சமூகம் வந்து எப்படி காதலை வந்து பார்த்துச்சு அப்படிங்கிற வந்து ஒரு காலகட்டங்களாக எடுத்தாங்க. நம்ம வந்து சிவாஜி எம்ஜிஆர் காலத்தில் வந்து நிறைய படங்கள் வந்து இருந்திருக்கு. ஸோ அதையெல்லாம் தாண்டி நாம் வந்து 70ஸ்க்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஒரு காதல் படங்களை நாம் அதிகமாக பார்க்க போகிறோம். ஏன் சார் 70s எடுக்கிறீங்க, அதுக்கு முன்னாடி காதல் படங்கள் வரலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, 70களோட ஒரு இறுதி காலகட்டமும் 80களுடைய ஆரம்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிட்ரேச்சரில், கல்ச்சரில் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா போஸ்ட் மாடர்னிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பின் நவீனத்துவ இன்ஃப்ளூயன்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. மரபுகளில் இருந்து மாறி நான் ஏன் இப்படி இருக்கணும், நாம் ஏன் இதை சொசைட்டியை கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்ற ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாத்துக்குள்ளேயும் வர ஆரம்பிச்சிருச்சு. 70ஸோட எண்டில் வந்த நிறைய டேரக்டர்ஸ் வந்து இந்திய அளவிலையும் சரி தமிழ்நாட்டு அளவிலையும் சரி அந்த டேரக்டர் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட் மாடர்னிசத்தை வந்து படிச்சுட்டோ இல்லை போஸ்ட் மாடர்னிசம் விஷயங்களை வந்து நம்ம தமிழ் சினிமாவில் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னவங்க தான் இந்த ஒரு காலகட்டத்தில் வந்த இயக்குநர்கள். நிறைய பேரை சொல்லலாம். பாரதி ராஜா, பாலு மகேந்திரா, மகேந்திரன், அதுக்கப்புறம் 80ஸில் வந்து நம்ம மணிரத்னம், இவங்க எல்லாமே போஸ்ட் மாடர்னிசம் டைரக்டர்ஸ். அன்னைக்கு இருந்த சமூக கட்டமைப்பை கேள்வி கேட்ட இயக்குநர்கள். ஏன், எப்படி, எதற்காக நான் இப்போ வந்து இப்படி இருக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்டவங்க. ஸோ இந்த கேள்வி கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க எடுத்துக்கிட்ட களம்னு பார்த்தீங்கன்னா காதல் தான். பாரதிராஜா சாரை பற்றி சொல்லுவோம். அவர் வந்து சினிமாவை ஸ்டூடியோவில் இருந்த ஒரு சினிமாவை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு போனார். வயல்வெளியாகவும் பெரிய வந்து பண்ணையாரும் பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு சினிமா அப்படி இல்லைப்பா, இது வந்து செம்மண் புழுதியும் வந்து ஒரு ஒரு கருப்பும் ஒரு அழகு அப்படின்னு சொல்லிட்டு 16 வயது நிலையில வந்து அழகான ஒரு கமலஹாசனை கோமணம் கட்டி வச்சு பார்த்தாரு. ஸ்டைலாக நடிச்சுட்டு இருந்த ஸ்டைல் வில்லன் ரஜினியை வந்து பரட்டையாக்கி பார்த்தாரு. ஸோ அதே வந்து நம்ம பாரதிராஜா என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 79, 80 அந்த டயத்தில் வந்து ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படத்தோட பேர் வந்து அலைகள் ஓய்வதில்லை. படம் வந்து தேட்டரில் வருது. ஒரு வேறு வேறு மதத்தை சார்ந்த பசங்க, ஒரு பையனும் பொண்ணும் லவ் பண்ணால் எப்படி இருக்கும்? அன்னைக்கு காதலை பற்றி பேசவே முடியாது வீடுகளில். அன்னைக்கு 79 78லாம் பார்த்தீங்கன்னா காதல்னாலே நம்ம வீடுகளில் பேச முடியாது. ஆனால் அன்னைக்கு இருந்த வந்து அந்த ஒரு சுச்சுவேஷனில் ஒரு வந்து ஒரு மத குறியீடுகளே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து எல்லா ரெண்டு பேரும் தூக்கி போட்டு போன ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு வரைக்கும் பேசுபொருளாக வந்து சினிமாவில் இருக்குது. என் இனிய தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லி பாரதிராஜா சொல்லும் போதெல்லாம் கைதட்டுறதுக்கெல்லாம் பின்னாடி இப்படியெல்லாம் ஒரு விஷயம் இருக்குது. அப்படி ஒரு படத்தை வந்து மக்கள் வந்து அன்னைக்கு எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி தான் காதல் வந்து இருக்குமா, இதுதான் காதலா அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப அதே பாரதிராஜா ஒரு சில வருஷங்களுக்கு அப்புறம் 85, 86 ஒரு படம் தர்றார். அதுக்கு பேர் வந்து கடலோர கவிதைகள். வில்லனா நடிச்சுக்கிட்டு இருந்த சத்யராஜா, மொரட்டு சத்யராஜா, மொட்டபாஸ் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுற ஒரு சத்யராஜா பார்த்தீங்கன்னா ஒரு அப்படியே வந்து ஒரு ஒரு காதலுக்காக அப்படியே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அப்படியே ஏங்கி ஒரு பிச்சைக்காரர் லெவலில் ஒரு பெக்கர் மாதிரி வந்து உருவாக்கி ஒரு கேரக்டரை கொடுத்தார். அதுக்கு பேர் கடலோர கவிதைகள். ஏன் காதல் இப்படி தான் வரணுமா? படித்தவங்களுக்குள்ளே தான் வரணுமா? பணக்காரங்களுக்குள்ளே தான் இருக்கணுமா? ஏன் லவ்ங்கிறது வந்து ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்க ஒருத்தரும் தாழ்ந்த இடத்துல இருக்கிறவங்க ஒருத்தரும் லவ் பண்ணக்கூடாதா? பண்ணால் என்ன அப்படின்னு கேள்வி கேட்ட ஒரு படம் கடலோர கவிதைகள். படிக்காத சின்ன சின்ன ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த முட்டம் சின்னப்பதாஸ் என்றவனுக்கும் அங்கே ஊரில் டீச்சராக இருந்த ஒரு லேடிக்கும் வந்த ஒரு காதல் தான் கடலோர கவிதைகள். வேதம் புதிது அப்படின்னு ஒரு படம் எடுத்தார். என்ன தப்பு? ஏன் வந்து கொள்ளை துளசி எல்லை கடந்தால் வேதம் சொன்ன வார்த்தைகள் வந்து விட்டு விடுமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்பார். ஸோ வந்து இதில் வந்து காதல் என்ன, காதல் வந்து ஒன்றும் தப்பான ஒரு விஷயம் கிடையாதுப்பா. காதலை வந்து எல்லாமே சொல்லலாம், வேதங்களும் நம்மளுடைய சாஸ்திரங்களும் காதலை வேணான்னு சொல்லலை அப்படின்னு சொன்னது வந்து இந்த வேதம் புதிது திரைப்படம். இன்றைக்கு அளவுக்கும் அவருடைய படங்கள் பேசப்படுறதுக்கும் மண் சார்ந்த விஷயங்களோட சமூகம் சார்ந்த அந்த காதலையும் அவர் படத்தில் வந்து அவர் சொன்னார். அப்படியே வாங்க, அன்னைக்கு ஒரு காலகட்டம் நடந்தது. 1980ன்னு நினைக்கிறேன், கரெக்டாக என்னுடைய ஞாபகம் இருந்தால் சரியாக இருந்தால் 1980 மே மாதத்தில் ஒரு சம்மர் டே அன்னைக்கு வந்து ஒரு படம் வருது. படத்தோட பேர் வந்து நான் அப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த படம் வந்து தேட்டருக்கு எப்போயுமே புது படம்னா அந்த காலத்தில் சினிமா மட்டும்தான் வந்து பொழுதுபோக்கு. காலையில் 11 மணிக்கு காட்சி போகிறாங்க. 11 மணிக்கு காட்சி பார்க்குறதுக்குன்னே ஒரு 30-40 பேர் இருப்பாங்க. பெரிய ஹீரோ படம்னா கூட்டம் ரொம்ப இருக்கும். அது ஒரு புதுமுக டேரக்டர் எவரோ ஒருத்தர் வந்திருக்காரு, பேரும் தெரியல ஒன்றும் தெரியல, எல்லா படத்துக்கும் போகிற மாதிரி ஒரு 20-30 பேர் தேட்டரில் போய் உட்காடுறாங்க. கிட்டத்தட்ட படம் 3 மணி நேரம் ஓடுது. அடுத்த ஷோக்கு கொஞ்சம் கூட்டம் கூறுது. எப்போவுமே மேட்னி ஷோக்கு கொஞ்சம் கூட்டம் வரும். பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அந்த தேட்டர்களாக இருக்கும் அந்த காலத்தில். அந்த கவுண்டர்லாம் இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியுதா? கம்பி மாதிரி போட்டிருப்பாங்க. கம்பிக்குள்ளே நடந்தால் டிக்கெட் வாங்கணும். வெளியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. வர்றாங்க. வந்தவுடனே வெளியிலேருந்து வர்றாங்க, கேட்குறாங்க எல்லாருமே, என்னப்பா படம் எப்படி இருக்குது அப்படின்னா ஒருத்தர் கூட பதில் சொல்லலை. காலையில் அந்த 25-30 பேர் பார்த்தவங்க யாருமே பதிலே சொல்லலை. என்னப்பா படம் எப்படி இருக்குன்னு கேட்குறேன், தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லாமல் போகிறானே, கவுண்டருக்குள்ளே வந்தாச்சே, டிக்கெட் வெளியில் போக முடியாதுன்றதுக்காக வேண்டாம், வேறு வழி இல்லாமல் டிக்கெட்டுக்குள்ளே போய் உட்காடுறாங்க. திருப்பி ஈவினிங் ஷோ 6 மணிக்கு வர்றவங்க கிட்ட அவங்களும் பதில் சொல்லலை. மறுநாள் அந்த ஊர் முழுக்க அந்த படத்தை பற்றி பேசுகிறாங்க. இப்படி ஒரு காதல் திரைப்படத்தை நாங்கள் இப்போ பார்த்ததே கிடையாது, இந்த மாதிரி ஒரு லவ் சப்ஜெக்ட் படத்தை நாங்கள் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லி அன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க டாக் ஆஃப் the டவுனாக அந்த படம் இருக்குது. படத்தோட பேர் ஒருதலை ராகம். படத்தை வந்து டைரக்ட் பண்ணவர் வந்து இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு மீம்ஸ்லையும் இது வந்து மற்ற விஷயங்களை கிண்டல் பண்ணுறதுக்கும் ஒரு ஐக்கானாக நீங்கள் வச்சுருக்கீங்க இல்லையா, டி ராஜேந்தர் அவர் டைரக்ட் பண்ண படம் ஒருதலை ராகம். ஒரு பொண்ணு ப்ரொப்போஸ் பண்ணலைன்னா பின்னாடியே டார்ச்சர் பண்ணுறது, போய் அடிக்கிறது, இல்லை என்னென்னமோ பண்ணுறீங்க. ஆனால் அன்றைக்கி ஒரு பெண் வந்து தன்னை பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக மனசுக்குள்ளேயே ஏங்கி தனக்குள்ளேயே காதலை வளர்த்துக்கிட்ட ஒருத்தனுடைய கதை தான் அந்த படம். அந்த படம் ஒருதலை ராகம். ஸோ அதில் அந்த எல்லா பாடல்களும் அவர் தான் எழுதியிருப்பார், மியூசிக்கும் அவர் தான் போட்டிருப்பார். அந்த படம் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான படம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 175 டேஸ் ஓடின ஒரு படம். என்ன இருக்குது அந்த படத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் இருந்து இன்றைக்கி நீங்கள் வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி போகிறீங்களா, அந்த மாதிரி ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு ட்ரெயினில் வந்து கேங்காக போவாங்க. அப்போ அவங்களுக்குள்ளே வரக்கூடிய அந்த காதல் தான் அந்த படம். கடைசியில் கிளைமேக்ஸ் வரைக்கும் அந்த ஹீரோயின் தன்னுடைய காதலை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, ஹீரோவோட காதலை. கடைசியில் அந்த வந்து காதலை வந்து அவங்க ஏற்றுப்பாங்க. அப்போ அவருக்கு என்ன ஆகுது அப்படின்னு தான் அந்த ஒருதலை ராகத்துடைய படம். படங்களுடைய பாடல்கள் வரிகள் எக்ஸலண்ட்டாக இருக்கும். டி ராஜேந்தர் MA Tamil படித்தவர். ஸோ அவருடைய வரிகள் கேட்கவா வேணும்? இது குழந்தை பாடும் தாலாட்டு, இது மேற்கில் தோன்றும் உதயம், இப்படிலாம் எது வேறு வேறு ஆப்போசிட்டில் அவர் வந்து அதை கம்பேர் பண்ணி எழுதியிருப்பார். மிக சிறந்த ஒரு கவிஞர் அங்கே வந்தார். ஒரு வேளை டி ராஜேந்தர் அதை ஃபாலோ பண்ணி அப்படியே ஒரு கவிஞராக போயிருந்தாருன்னா இன்றைக்கி இருக்கிற நிறைய கவிஞர் காணாமல் போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவர் எடுத்த சில படங்களும் காதல் மையப்படுத்திய ஒரு சில படங்கள்லாம். ஸோ அவருக்கு வந்து காதல் வந்து இந்த மாதிரி ஒரு கை கொடுத்தது. இதெல்லாம் தாண்டி போயிட்டு இருக்க ஒரு காலகட்டத்தில் வந்து புன்னகை மன்னன் ஒரு படம் வருது. திடீர்னு என்ன பண்ணுறாரு நம்ம பாலச்சந்தர், இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் வந்து சூசைட் பண்ணிக்கிற மாதிரி காட்டுறாரு. காதலர்கள் வந்து மேலே மலை உச்சியிலேருந்து கீழே வந்து சூசைட் பண்ணிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி நிறைய பேர் வந்து தமிழ்நாட்டில் சூசைட் பண்ணிக்கிறாங்க. நல்லா கவனிங்க, சினிமாவோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகம். முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தது மட்டும் நம்ம தமிழ்நாட்டில் வந்து மக்கள் கிடையாது, காதலையும் சினிமாவை பார்த்து தான் நம்ம இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் வரைக்கும் கிட்டத்தட்ட 60ஸ்க்கு அப்புறம் வந்த எல்லா ஜென்ரேஷனுமே சினிமாவை பார்த்து தான் காதலை புரிந்து கொண்டார்கள். ஓ சரி, காதல் வந்து நம்ம ஜெயிக்கலைன்னா சூசைட் தான் பண்ணிக்கணும் போல் இருக்குன்னு பார்த்து அந்த 86ல் அந்த புன்னகை மன்னனை பார்த்து நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ பாலச்சந்தர் அன்னைக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி வருந்தினாராம். அதுக்கு பிராயச்சித்தமாக 92ல் தற்கொலைகள் தவறானது, எந்த பிரச்சனைக்கும் தற்கொலை தீர்வல்ல அப்படின்னு சொல்லிட்டு 92ல் வானமே இல்லை அப்படின்ற ஒரு படத்தை எடுக்கிறார். பாருங்க, 86ல் வந்த அந்த புன்னகை மன்னன் வந்து ஒரு அதிர்வை ஏற்படுத்துச்சு தமிழ்நாட்டில். அது சிறந்த காதல் திரைப்படம்ன்றது நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வந்து அது வெற்றி பெற்ற படம் தான், வெற்றி பெற்ற ஒரு காதல் திரைப்படம். ஆனாலும் அது வந்து தற்கொலையில் போய் காட்டினதுனால தவறான ஒரு விஷயமா வந்து நம்ம வந்து இன்னைக்கு வரைக்கும் பார்க்குறோம். ஸோ அப்படிங்கன்னே வந்தீங்கன்னா மணிரத்னம் நிறைய படங்கள் வித்தியாச வித்தியாசமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா மணிரத்னம் படத்தினுடைய ஃபீமேல் கேரக்டர் அப்படின்றவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, கொஞ்சமாக அவங்ககிட்ட ஒரு குழந்தைத்தனம் இருக்கும், ஒரு துடுக்குத்தனம், ஒரு விளையாட்டுத்தனம், இந்த மாதிரிலாம் வந்து ஒரு இருக்கும். ஸோ ஒரு விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து ஒருத்தன் லவ் பண்ணுறான். ஆனால் அந்த பெண்ணுக்கு எதிர்பாராத விதமாக ஒரு டிசீஸ் வருது. ஸோ அந்த கடைசியில் என்ன ஆகுது, அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு காதல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்ற வந்து இதயத்தை திருடாதையில் வந்து காமிச்சார். ஸோ வந்து அவருக்கு வந்து அது வந்து தெலுங்குலையும் வந்து கீதாஞ்சலியாக அந்த படம் ஜெயிச்சிச்சு. நம்ம சினிமாவுடைய ஃபார்முலா எப்படி 2010 வரைக்கும் இருந்தது அப்படின்னா, காதல் சினிமாவில் ஜெயிக்கிறவங்க தமிழ் சினிமாவில் ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்தது. அதுக்கு ஒரு உதாரணம் இந்த கீதாஞ்சலி திரைப்படம். கீதாஞ்சலியில் நாகார்ஜுனா இன்ட்ரடியூஸ் ஆகுறாரு.
பார்த்தீங்கன்னா அந்த படம் கிடைச்ச வெற்றி வந்து அவர் இன்றைக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாஸ் ஹீரோவாக உருவாகிறதுக்கு ஒரு அடித்தளமாக அமைஞ்சது. நான் சொன்னேன் இல்லையா, எல்லா ஹீரோவுக்கும் தான் பின்னாடி மாஸ் ஹீரோவாகிறதுக்கு ஒரு காதல் திரைப்படம் தான் காரணமாக இருக்கும். அந்த படத்தினுடைய வெற்றி வந்து மிகப்பெரிய ஒரு வித்தியாசமான ஒரு வெற்றியாகவும் வித்தியாசமான படமாகவும் அன்றைக்கி பாற்றப்பட்டது. இதயத்தை திருடாதே வரக்கூடிய எல்லா சாங்குமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதுலேயும் வந்து அவர் தன்னுடைய லவ்வரை வந்து நாகார்ஜுனா மடியில் போட்டு குழந்த மாதிரி தாளாட்டுவார். ஸோ அந்த பாட்டு வந்து இளையராஜாவோட இசை பின்னணியில் வாலியின் வரிகளில் ரொம்ப நல்லா இருக்கும். இன்றைக்கும் அந்த ஒரு கேமராவுடைய ஆங்கிளை வந்து எப்படி வச்சுருக்காங்க, இந்த இடத்துல வந்து அந்த அவ்வளோ கேப்சர் பண்ணாங்க அப்படின்றதான் நமக்கு யோசனையாக இருக்குது. தமிழ் சினிமாவில் ஒரு காதல் ஜெயிக்கிறதுக்கு டேரக்டருடைய விஷன் தான் காரணம். விஷனை வந்து செயல்படுத்துகிற ரொம்ப முக்கியமானவங்க இசையமைப்பாளர், கவிஞர், ஒளிப்பதிவாளர். இந்த 3 பேரும் சேர்ந்து தான் அதனுடைய வடிவத்தை வந்து முழு வடிவத்தை கொடுக்குறாங்க. இளையராஜாவோட இசை கேட்கவே வேண்டாம். நார்மலாகவே இளையராஜா எல்லாத்துலேயும் வந்து பண்ணுவார். இன்றைக்கி அவர் 70கள் எண்டில் இருந்து 2000 2005 வரைக்கும் அவர் இசையமைச்ச நிறைய காதல் பாடல்கள் தான் நீங்கள் பஸ்ஸில் போகும்போது கேட்குறீங்க. அது எல்லாமே மேக்ஸிமம் காதல் பாடல்களாக தான் இருக்கும். அப்புறம் 91க்கு வந்தீங்கன்னா அப்படியே எல்லாருமே இப்படி ஒரு காதல் செட்டப்பில் ஒரு படம் மைண்டை உருவாக்கிட்டாங்க. நான் அந்த ஒருதலை ராகத்துக்கு சொன்ன அதே விஷயம் இன்னொரு படத்துக்கும் பொருந்தும். அந்த படத்தோட பேர் இதயம். முரளி நடிச்சிருக்காரு. முரளி ஏற்கனவே தமிழ்நாட்டில் தெரியும். அந்த தேட்டரில் இதே மாதிரி தான் வர்றாங்க. முதல் ஷோவுக்கு முரளிக்கான ரசிகர்கள் மட்டும் போய் பார்க்குறாங்க. அப்புறம் இதே மாதிரி அன்றைக்கி இந்த இதெல்லாம் இல்லை, நியூஸ் பேப்பர்லாம் ஒரு 2-3 நாள் கழிச்சு ரிவ்யூலாம் நிறைய நிறைய இப்படி ஒரு காதல் திரைப்படத்தை வந்து காதல் பார்த்ததே கிடையாது, வித்தியாசமான ஒரு காதல் திரைப்படம் அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. என்ன சார் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த ஒருதலை ராகத்தில் எடுக்கிற அதே கண்டென்ட் தான். ஹீரோ வந்து ஒரு சாதாரண விளிம்பு நிலையிலேருந்து வந்திருப்பார். ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வெல்விஷராக இருப்பாங்க. ஸோ வந்து லவ் வந்து அவங்களுக்குள்ளே வரும். அந்த காதலை வந்து எப்படி அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேக்ஸ் வரைக்கும் தன் காதலை வந்து சொல்ல மாட்டார். தன் இதயத்திலேயே பூட்டி வச்சிருப்பார். அந்த இதயத்திலேயே பூட்டி வச்சு அந்த இதயம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்ற வந்து காட்டின ஒரு படம் வந்து இதயம் திரைப்படம். தமிழ் சினிமாவில் மிக சிறந்த காதல் திரைப்படத்துக்கு இதயம் திரைப்படம் வந்து ரொம்ப வந்து ஒரு ரொம்ப டச்சிங்கான படம், ஃபீல் குட் மூவி அப்படின்னு சொல்லலாம். இதில் ஒரு காமெடி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கதிர், நம்ம டேரக்டர் கதிர் இருக்கார் சார், அவர்கிட்ட போய் ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்க இன்டர்வியூவில், சார் காதலை பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, காதல் மேலே எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்னாரு. இதுக்காக அப்படி சொன்னாருன்னு தெரியல. ஆனால் அவர் நிறைய காதல் படங்களை அவர் வந்து எடுத்தார். காதல் தேசம் அவர் எடுத்த படம் தான். 91ல் வந்து ரிலீஸ் ஆன அந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதயமே இதயமே அப்படின்ற ஒரு பாட்டு ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மலையில் நினைஞ்சிக்கிட்டு அந்த ரெய்னிங்கில் வந்து ரொம்ப அழகாக அந்த ஒரு எமோஷனலை காட்டி முரளி நடிச்சிருப்பார். உன் மௌனம் என்னை கொல்லுதே அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் ஒரு டைலாக் வாலி எழுதியிருப்பார். அது முரளி சொல்கிற மாதிரி இருக்கும். கன்னியர் கடைப்பார்வை காட்டிவிட்டால் குமரருக்கு இந்த மண்ணில் மலையும் ஒரு மடுவாம் அப்படின்பார். ஒரு பொண்ணு வந்து ஒரு லுக்கு விட்டால் போதும் அப்படின்ட்டு இருப்பார். ஸோ வந்து அன்னைக்கு அது வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த வார்த்தைகள் பொண்ணு அந்த பொண்ணு நம்மளை திரும்பி பார்த்துறாதா, வாலி ரொம்ப நல்லா எழுதியிருப்பார். அந்த வார்த்தையை வாலி எழுதும் போதே அவருக்கு வந்து 65 வயசு. இப்பயே அவர் வந்து அந்த உணர்வோடு இருக்காருன்னா சும்மா இல்லை. அதனால தான் அவரை வாலிப கவிஞர்னு வந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறோம். 90s அப்படின்னாலே காதல் திரைப்படங்கள் தான். 90களுக்கு அப்புறம் தான் மேல் ஃபீமேல் பழகிறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மை மெதுவாக மெதுவாக வந்து நம்மளுடைய ஊரில் வந்து வருது. அப்போ தான் கோ எஜுகேஷன்ற கல்ச்சர் வந்து வருது. அப்போ தான் பையனும் பொண்ணும் பழக ஆரம்பிக்கக்கூடிய களங்கள் எல்லா இடத்துலையுமே இருக்குது. நிறைய ஃபீமேல் வந்து வேலைக்கு வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. பொருளாதாரத்திலையும் கல்வியிலையும் ஏற்பட்ட சில மாற்றங்கள் வந்து நம்மளுடைய சொசைட்டியில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது. அப்படி சொசைட்டியில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆனதில் ஒரு மாற்றம் தான் இந்த காதல். அரசியலுக்கு வந்து நம்ம தளபதிக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக அமைந்த ஒரு திரைப்படம் வந்து பூவே உனக்காக. பூவே உனக்காக முன்னாடி வந்து அவர் சில படங்கள் நடித்தார். இவரெல்லாம் ஒரு ஹீரோவா அப்படின்னு வந்து விஜயை பார்த்து நிறைய பத்திரிகைகள் வந்து அவர் விமர்சனம் பண்ணாங்க. அவர் எப்பயுமே வருவார், ஏதாவது புரோட்டா சிக்கன்னு சொல்லி ஏதோ ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவார், போயிடுவாருன்னு சொல்லி எல்லாரும் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு டயத்தில் அவருக்கு ஒரு வித்தியாசமான கதை வந்து அவருக்கு தேவைப்பட்டுச்சு. அப்படி வந்த ஒரு கதை தான் பூவே உனக்காக. விக்ரமனோட இயக்கத்தில் ரொம்ப நல்லா அந்த படம் வந்து ஓடிச்சு. இந்த படத்தில் வந்து அவர் வந்து காதலை சொல்லவே மாட்டார். இவர் வந்து ஒன் சைடாக லவ் பண்ணிக்கிட்டு இருப்பார். ஆனால் கடைசியில் அந்த பொண்ணை சேர்த்து வைப்பார். அதில் வந்து ஃபேமஸான டயலாக் வந்து ஒன்று வரும். ஒரு செடியில் நிறைய பூ பூக்கலாம், அந்த ஆனால் வந்து உதிர்ந்து அந்த பூவை வந்து மறுபடியும் ஒட்ட வைக்க முடியாது, இந்த மாதிரி டைலாக் வரும். இந்த டைலாக்கை பின்னாடி அவரே தம் படத்தில் வந்து கலாய்க்கிற மாதிரி டைலாக் காட்டியிருப்பாங்க. காதல் படம் என்றதை விட விஜய்க்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக அமைஞ்ச படம். அடுத்தடுத்த வருடங்களில் அவர் தொடர்ந்து லவ் சப்ஜெக்ட் தான் ஜெயிச்சுட்டு இருந்தார். அடுத்த வருஷம் வந்து லவ் டுடேன்னு ஒரு படம் எடுத்தார். அதுவும் நல்லா சக்ஸஸாக ஓடிச்சு. அதுலேயும் இதே மாதிரி தான். நான் காதலை வந்து ஹீரோயின் சுவலட்சுமி ஏற்றுக்க மாட்டாங்க. கடைசியில் ஃபைனலாக ஏற்றுக்கிற நேரத்தில் இவர் அந்த காதலை விட்டு வெளியில் வந்துடுவார், இவர் திருந்திடுவார். ஸோ அன்றைக்கெலாம் அந்த கிளைமேக்ஸ்லாம் இன்றைக்கி வந்து நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு கிளைமேக்ஸ் சொல்லி மக்கள் வந்து கொண்டாடினாங்க. காதலுக்கு மரியாதை வந்த டைம் வந்து நம்ம காதலை பற்றி வீட்டில் பேச ஆரம்பித்த ஒரு டைம் 96, 97 இதெல்லாம் வந்து பசங்களும் பொண்ணுங்களும் பழக ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கங்கே ஒரு சில இடங்களில் லவ் மேரேஜ் நடந்துக்கிட்டு இருந்தது. வித் பேரண்ட்ஸ் பர்மிஷனோட லவ் மேரேஜ் நடந்துகிட்டு இருந்து வீட்டில் மெதுவாக காதலை பற்றி பேசுகிறாங்க. காதலுக்கும் அந்த குடும்ப உறவுகளுக்கும் என்ன ஒரு சிக்கல் இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப நல்லா வந்து அந்த படத்தில் வந்து இவர் நம்ம ஃபாசில் வந்து சொல்லியிருப்பார். ஏற்கனவே மலையாளத்தில் அந்நியத்த புறாவு அப்படின்னு சொல்லி வெற்றி பெற்ற ஒரு படத்தை தான் தன்னுடைய படத்தையே வந்து ஒரு ரீமேக் பண்ணியிருப்பார். அது கொஞ்சம் மெச்சூர்டு லவ்வாக இருக்கும். ஒரு அது எப்படின்னா அவங்க ரெண்டு பேருமே MBA படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு 22, 21 இயர்ஸ்க்கு அப்புறம் என்னவா இருக்கும் காதல் அப்படிங்கிறது வந்து காமிப்பாங்க. இது வரைக்கும் அதுக்கு முன்னாடி காமிச்ச நிறையா காதல்னா இன்பிட்வீன் ஒரு 16 to 20க்குள்ளே இருக்கும். இது 22 இயர்ஸில் மேலே ஒரு காதல், ஒரு பிஜி படிக்கிற ஒரு பையன் ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து காமிச்சிருப்பாங்க. அன்றைக்கி அந்த ஹீரோ ஹோண்டா அவர் விஜய் யூஸ் பண்ண அந்த படத்தில் ஒரு ஹீரோ ஹோண்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அதை இன்றைக்கி வரைக்கும் மக்கள் வந்து யூஸ் பண்ணி ஹீரோ ஹோண்டாவோட சேல்ஸுக்கு அந்த விஜய் யூஸ் பண்ணது ஒரு காரணம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ சமீபம்ன்றது ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி ஃபாசில ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஏன் சார் நீங்கள் வந்து காதலுக்கு மரியாதை மாதிரி நிறைய காதல் படங்கள்லாம் எடுத்து கொடுத்தீங்க, இப்போ ஏன் சார் லவ் சப்ஜெக்ட் படமே எடுக்கிறது இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. அவர் அதுக்கு சொன்ன பதில் வந்து, அன்னைக்கு வந்து ஒரு வீட்டில் வந்து நிறைய பேர் இருப்பாங்க, அதனால் வந்து வெளியில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு அன்பு கிடைக்கிறதுக்காக ஒரு மனம் வந்து ஏங்கும். இன்றைக்கி வந்து ஒரு வீட்டில் ஒரு பையன் ஒரு பொண்ணு தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான அன்பு வந்து அங்கேயே கிடைக்குது. ஸோ காதல் வந்து இன்னைக்கு வெளியில் வந்து அது ஒரு கமாண்டிட்டி மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபாசில் சொன்னார். அஜித்துக்கு வந்து காதல் படம் வந்து ரொம்ப காதல் கோட்டைன்ற முக்கியமான படம். பார்க்காமலே லவ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு படம். இன்னும் சொல்ல போனால் அந்த படத்தை நிறைய பேர் பார்த்துட்டு அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாங்கவே இல்லை நிறைய ஏரியாவில். ப்ரொடியூசர் சிவசக்தி பாண்டியன் இந்த படம் ரிலீஸ் ஆகுமா, இந்த படம் ரிலீஸ் ஆகிடும், இந்த படம் ஜெயிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேறு வழி இல்லாமல் தானே சொந்த இதில் வந்து ரிலீஸ் பண்ணதாக சொல்லுவாங்க. ஸோ அந்த படம் இது அன்எக்ஸ்பெக்டடாக மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ஸோ வந்து நம்ம தல அஜித்துக்கும் காதல் கோட்டை வந்து ஒரு முக்கியமான படமாக அமைஞ்சது. இயக்குனர் அகத்தியன் வந்து மாறுபட்ட ஒரு ஸ்கிரிப்டில் வந்து இந்த படத்தை எடுத்திருப்பார். அப்போ ஒரு இஷ்யூ வந்துச்சு, காதல் கோட்டை படம் வந்து என்னுடைய கதை அப்படின்னு சொல்லிட்டு லவ் டுடே படத்தோட டைரக்டர் பாலசேகரன் வந்து ஒரு இஷ்யூ பண்ணார். இவர் என்ன சொன்னார், இல்லை இது வந்து நான் வந்து இலக்கியத்தில் வந்து கோப்பெருந்தேவி பிசிராந்தையார் நட்பை வந்து அடிப்படையாக வச்சு நான் இந்த படத்தை வந்து எடுத்திருக்கேன். ரெண்டு பேரும் பார்க்காமலே ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க, நான் அப்படியே பார்க்காமலே லவ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் இமேஜின் பண்ணி எடுத்தேன்னு சொல்லிட்டு அகத்தியன் சொன்னார். கலை திருட்டும் அறிவு சார்ந்த சுரண்டல்களும் தொடர்ந்து சினிமாவில் நடந்துக்கிட்டே இருக்குது. காதல் திரைப்படங்களும் ஒன்றும் அதுக்கு விதிவிலக்கு அல்ல. Not only in Tamil cinema, overall Indian சினிமாவில் வந்து பெரிய அளவில் காதல் சினிமாக்கள் இப்போதைக்கு ஒரு 10 to 15 இயர்ஸாக இல்லை. மேபி நம்ம தனுஷ் அதுக்கப்புறம் காதல் கொண்டேன்னு ஒரு படம் நடித்தார். தனுஷ் சில முயற்சிகள்லாம் காதல் படங்களில் ட்ரை பண்ணி பார்த்துருக்காரு. மைனா ஒரு படம் வந்தது. இந்த மாதிரி சில படங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக வந்தாலும் கூட தொடர்ச்சியாக முன்னாடி மாதிரி இப்போ கூடிய இயக்குநர்கள் இப்போ எடுக்கலை. அது இன்னொரு ஒரு விஷயம். ஏன்னா ஆக்ஷன் சீனை ஈஸியாக நீங்கள் வச்சிடலாம், ஆனால் ஒரு நல்ல வந்து ஒரு ஸ்கிரிப்ட் வந்து நம்ம வந்து காதலுக்கு வந்து எழுதுறது ரொம்ப கஷ்டம். அதில் வந்து முக்கியமானவர் பார்த்தீங்கன்னா நம்ம விட்டுறக்கூடாது, சொல்லாமலே சசி. ஊமைன்னு நினச்சிக்கிட்ட ஒருத்தர் மேலே ஒரு பொண்ணு பரிதாபப்பட்டு காதல் வரும். சொல்லாமலையில் ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். ஒரு பாட்டு வரும். அந்த அந்த சாங்கை வந்து எங்கே ஷூட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா மகாபலிபுரத்தில் வந்து ஷூட் பண்ணியிருப்பாங்க. மகாபலிபுரத்தில் ஒரு பௌர்ணமி நாளில் அந்த ஒரு சாங் வந்து எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் அந்த படம் வந்து பார்த்ததுக்கு நிறைய பேர் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் மகாபலிபுரம் போக ஆரம்பித்தாங்க. எக்ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா வெஸ்டர்னில் நிறைய காதல் திரைப்படங்கள் வந்திருக்கு. நம்ம ஷேக்ஸ்பியருடைய நாடகங்கள் வேறு வேறு வடிவங்களில் வந்து சினிமாவாக வந்திருக்கு. அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு படம் வந்தது சில வருடங்களுக்கு முன்னாடி, 97 நினைக்கிறேன், தி போஸ்டினோ தி போஸ்ட்மேன் அப்படின்னு ஒரு படம். இது இத்தாலியன் மூவி. பாப்லோ நெருடா அப்படின்ற ஒரு கவிஞருக்கும் இந்த ஊரில் இருக்க போஸ்ட்மேனாக இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கும் இருக்கக்கூடிய நட்பு, அந்த நட்பு வந்து தன்னுடைய காதலுக்கு வந்து எப்படி பயன்படுத்திக்கிறான். அது எப்படின்னா நம்ம இந்தியாவில் பார்க்கக்கூடிய ஒரு படம் மாதிரியே இருக்கும். இது மட்டும் இல்லை, அதாவது இவ்வளோ வளர்ந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிலேயே காதலை சொல்கிறதுக்கு ஒரு தயக்கம் இருக்கும். அவன் சொல்லுவான், ஒரு அழகான வந்து என் காதலை வந்து நான் சொல்லணும், இதுக்கு உதவுங்க கவிஞரே அப்படின்பா. நீயே ட்ரை பண்ணு, நான் காதல் கவிதையெல்லாம் எழுதுவேன், நான் உனக்கு உயர்த்தி உதவி பண்ண மாட்டேன் அப்படின்பாரு. அதுக்கப்புறம் அது அந்த படத்தில் வந்து அவர் உதவி பண்ணுவார். அந்த பாப்லோ நெருடான்ற கேரக்டர். அந்த காலத்தில் வந்து லெட்டரில் லவ் பண்ணுவாங்க. லெட்டரை வந்து போஸ்ட்மேன் எடுத்துகிட்டு போகிறாரு. அந்த போஸ்ட்மேனுக்கே லவ் வந்தால் எப்படி இருக்கும் அப்படி சொன்ன படம் தான் தி போஸ்ட், இத்தாலியன் மூவி. வாய்ப்பு இருந்தால் அந்த படத்தை பாருங்கள். படம் ஸ்லோவாக தான் நகரும், ஆனால் நிதானமாக காதலையும் நட்பையும் சொன்ன படம். ஆனால் இன்றைக்கி எந்த மாதிரி காதல் திரைப்படங்கள் நம்ம சொசைட்டிக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆணவ கொலைகள். ஆக்சுவலாக அது ஆனர் கில்லிங் கிடையாது, ஆணவ கொலை. ஜாதிக்கு எதிரான ஒரு காதல் திரைப்படங்கள் இன்றைக்கி நம்ம சொசைட்டிக்கு வேணும். அந்த திரைப்படங்களை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி இருக்கிற டேரக்டர்ஸ் வந்து முன் வரணும். சில பேர் செய்கிறாங்க, பட் இன்னமும் வந்து அது ஒரு எஃபெக்டிவாகவும் நல்ல ஃபீல்டு ஒர்க் பண்ணியும் அதை வந்து நல்ல ஒரு இதாக வந்து இன்றைக்கி கொடுக்கணும். இந்த காதலர் தினத்தை காதலோடு கொண்டாடி, காதல் திரைப்படங்களோடு கொண்டாடி மகிழ்வோம். மீண்டும் ஒரு அடுத்த பதவியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ராகவ்குமார்.